அவருக்கு இன்னைக்கு துணை முதல்வர் பதவி கிடைச்சிட்டாலே அவர் நடிகருங்கிறனால தான் இல்ல நான் யாரா சொல்லுங்க எல்லா அவருடைய தேர்தல் ரெண்டு தேர்தலையும் அவர்தான் தான் தனியா போய் திமுக பிரச்சாரம் பண்ணார் தான் அவருக்கு இந்த பதவி இன்னைக்கும் உதயநிதி ஸ்டாலின் மக்களுக்கு தெரியுது துணை முதல்வர தெரியாது நடிகரா தான் தெரியும் நீங்க நடத்த நீங்க நடிச்ச படமே வெளிவரல அதுவும் எங்களுக்கு தெரியும் ஆனா இப்பதான் மோங்காட்டு சொல்றீங்க நாங்களா நீ இருக்கும் யா நீங்க கதாநாய நடிச்ச படம் வந்துச்சா யார்கிட்ட கதை விடுறீங்க இதெல்லாம் ஏன்ட்ட வேண்டாம் ரெண்டு இயக்குநர்கள் பேசினாங்க ரெண்டு பேருக்குமே சில விஷயங்கள் தெரியல ஏன்னா பத்திரிகைக்காரங்கிறதுனால நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் இதே பக்கத்தில் இருக்க கமலா தியேட்டரில் நூறுரூவாய்க்கு டிக்கெட் போடுறாங்க ஒரு நாள் புறம் போடுறாங்க காசி தியேட்டரில் ஒரு நாளைக்கு நூறுரூவாய்க்கு டிக்கெட் போடுறாங்க புதங்களாம் அங்கே போடுறாங்க அதே புதங்களாம் போடுறாங்க இதே வாரம்புறம் போடுறதுக்கு என்ன கேடு அங்கே சிஎஸ்டி இல்லையா ஸோ தெரிந்து கொள்ளுங்கள் இந்த மாதிரி ரெண்டு திரையங்கம் ஒன்று வந்திருக்கு உட்காந்து பேசுங்க எதுக்கு புரோக்கரில் நம்புறீங்க இது ஒரு கேள்வி இன்னொரு கேள்வி அவர் சொல்கிறதுக்கு பயந்தாரு நான் சொல்கிறதுக்கு பயப்பட மாட்டேன் சன் பிக்சர்ஸு ரெட் ஜெயிண்ட்டு ரெண்டு தான் பெரிய படங்களை அப்புறம் வாங்குது தயாரிப்பாளர்கள் இயக்குநர்கள் போய் உட்காருங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க என்ன பிரச்சனை சொல்லுங்கள் உங்கள் படத்தெல்லாம் நீங்கள் நூறுரூவாய்க்கு டிக்கெட் போடுறோம் பேசுங்க இதையே செய்ய மாட்டேறீங்க அதான் என்னுடைய கோரிக்கை அதுக்காக அது அந்த கூட்டத்துக்கு துணை முதல்வரையும் கூப்பிடுங்க இங்கேயும் துணை முதல்வர் இருக்கார் அங்கே தெலுங்கானாலையும் பவன் கல்யாண் இருக்கார் ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் திரையுலகத்தில் இருந்து அந்த துணை முதல்வர் இருக்காங்க அவரும் நம்ம விட்டு பிள்ளை தான் யார் வான்பி உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வரையும் கூப்பிடுங்க ரெஜினையும் கூப்பிடுங்க சன் பிக்சர்ஸையும் கூப்பிடுங்க இயக்குநரையும் கூப்பிடுங்க தயாரிப்பாளையும் கூப்பிடுங்க உட்கார்ந்து பேசுங்க ஒரு மூணு நாளில் தீர்வு வருதா இல்லையான்னு பாருங்கள் மூணு நாளில் தீர்வு வந்துடும் இங்கே இங்கே இன்னும் நீங்களே சண்டை போட்டுருக்கீங்க நான் ஸ்ட்ரைக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன் ஆகஸ்ட் பதினஞ்சா தேதி மேலே எதுவும் இப்படித்தான் பேசுகிறீங்களே தவிர வேலை நிறுத்தம் அதான் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவன் சொன்னார் எதுக்கு வேலை நிறுத்தம் நான் வேலை நிறுத்தம் செய்ய மாட்டேன் வேலை நிறுத்தம் முடித்தாரா இல்லையா ரஜினி வேலை நிறுத்தங்கிற பேச்சே இங்கே வேண்டியது படம் எடுக்க எல்லாரும் ரெடியாக இருக்காங்க நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாரா ங்கிறதா என்னுடைய கேள்வி ஏன்னா நே எல்லாம் வந்து மேலோட்டமாக பேசுகிறீங்க ஏன்னா நான் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்கிட்ட பேசுகிறேன் தேட்டருக்காரங்கள்கிட்ட பேசுகிறேன் தயாரிப்பாளர்களிட்ட பேசுகிறேன் நடிகர்கள்டையும் பேசுகிறேன் நடிகர்களெலாம் சம்பளம் துவைக்கிறாங்க நீங்கள் தானே சம்பளம் துவைக்கிறீங்க நான் பல நடிகர்கள்ட்ட பேசிட்டேன் நாங்கள் வைத்தவே இல்லை நீங்கள் இப்போ கூட ரசிக்க சொன்னார் நான் முப்பத்தஞ்சு லட்ச ரூபான்னு சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன் பிரியா படத்துக்கு தயாரிப்பாளர் கரையசன இருத்தா பஞ்சர் நெசலம் தான் சொன்னார் யோ என்னியா நீ உனக்கு விவரம் ஏமா நீ முப்பத்தஞ்சு வாங்கிட்டுருக்கேன் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபான் அவர் வாங்கிட்டு இருந்தது முப்பத்தையாயிரூவா வாங்கிட்டு இருந்துருக்காரு ஒரு ரூபா கொடுத்தாரு முதல்ல பிரியா இது ரஜினிகாந்தே சொல்கிறார் அப்போது நீங்கள் தான் சம்பளத்தை ஏற்றுறீங்க போட்டி போட்டு நாலு பேர் போகிறீங்க ஏத்துறாங்க டிமாண்ட் இருக்கும்போது இருக்க விற்கிதானே செய்வாங்க அதுக்கே நடிகர்களை குறை சொல்கிறீங்க இந்த ரெண்டு பேர் சிம்புவும் தனுஷும் பேசிய வார்த்தைக்கு வந்து படம் தேறிக்கலங்களா இல்லையா எந்த பிரச்சனையும் பேச்சுவார்த்தைலாம் தீர்க்க முடியுமோ தர இதுலருந்து நான் வந்து ஸ்ட்ரைக் பண்ண போறேன் அது பண்ண போறேன்னு சொன்னால் சொல்லாதீங்க இன்னொன்று யூடியூபர்கள் எந்த காலத்திலையும் என்ன பொறுத்த வரைக்கும் நான் உண்மையை தான் பேசுவேன் நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா நல்லா தியேட்டருக்கு போகாதேன்னு சொல்லியிருக்கேன் எந்த ட்யூடியூபர் சமாளித்து விமர்சனம் பண்ணுறாங்க எப்போ இந்த யூடியூபரை சமாளிச்சு நல்ல படம் நல்லா இல்லாத படத்துக்கு யாருக்காவது நல்லா இருக்குன்னு சொல்லிருக்கீங்களா அந்த குற்றச்சாட்டை வாபஸ் வாங்கிங்க நீங்கள் நடுத்த நீங்கள் நடித்த படமே வெளிவரல அதுவும் எங்களுக்கு தெரியும் ஆனால் இப்போ தான் நான் மோங்காட்டுறேன்னு சொல்கிறீங்க நாங்களாம் இருக்கோம் யா நீங்கள் கதை நடித்த படம் வந்துச்சா யார்கிட்ட கதை விடுறீங்க இதெல்லாம் ஏன்ட்ட வேண்டாம் என்ன பண்ண நான் இன்னைக்கு என்ன எழுபத்தி மூணு வயசாச்சு ஐம்பத்தி ரெண்டு வயசு இதிலே தான் கழிச்சிருக்கேன் இதில் வேற ஜெயலலிதாவோட பயணிச்சிருக்கேன் எம்ஜிஆரோட பயணிச்சிருக்கேன் இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கும் அரசுக்கும் ஒரு ஒரு கேப் போச்சு அந்த இடைவெளியை நிரப்புங்க நீங்கள் ஏன் போய் பேச மாட்டேறீங்க நீங்கள் கூப்பிட்டா வரமாட்டாங்களா நாளைக்கே தயாரிப்பாளர் சங்கம் இயக்குநர் சங்கம் விநியோகம் லொட்டு எல்லாம் போய் நீங்கள் கூப்பிடுங்க உதயநிதி மாணவிய வர மாட்டேன்னு சொல்லுவார இதானாங்க அவர் பிறந்த வீடு அவருக்கு இன்னைக்கு துணை முதல் பதவி கிடைச்சிட்டாலே அவர் நடிகருங்கிறனால தான் இல்லைன்னா யாராச்சும் சொல்லுங்க அப்போ எல்லா அவருடைய தேர்தல் ரெண்டு தேர்தலையும் அவர் தான் தனியாகளாக போய் திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணார் அதனால தான் அவருக்கு இந்த பதவி இன்றைக்கும் உதயநிதி ஸ்டாலின் மக்களுக்கு தெரியுது துணை முதல்வராக தெரியாது நடிகராக தான் தெரியும் அந்த அளவுக்கு இந்த தாய் விடுறது நீங்கள் பேசுகிறது கூச்சப்படுறீங்க நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் கில்டு லொட்டு லொசுக்கு இதெல்லாம் வேண்டாம் எல்லோரும் ஒருங்கிணைத்து ஒரே குரலாக இந்த நான் சொன்னது கமலா தேட்டர்லேயும் காசி தேட்டர்லையும் நூறுரூவா டிக்கெட்டு அன்னைக்கு ஃபுல்லாகுது நாலு ஷோ படுறாங்க நாலு ஷோவும் ஃபுல்லாகுது அப்போ என்ன அர்த்தம் ஒரு ரெண்டு தேட்டருக்காரங்க லீட் எடுத்து செய்கிறாங்க இல்லையா அதே மாதிரி நூறுரூவாங்கிற நூற்றம்பது ரூபா எம்ஜிஆர் நான் அடிக்கடி சொல்கிறேன் அதாவது சஃபையர் அப்புறம் கேசினோ இன்னொரு அஞ்சாறு தேட்டரில் இங்கிலீஷ் படம் தான் போட்டுட்டே இருந்தேன் அப்போது முக்தா சீனிவாசன் தான் தயாரிப்பாளர் சந்த தலைவர் நேராக போனார் முதல்வர் எம்ஜிஆர்ட்ட இந்த மாதிரி இருந்தார் உடனே அவர் அவர் போட்டார் ஒரு வருஷத்துக்கு மூணு மாதம் தமிழ் படம் எல்லா தேட்டர்லேயும் திரையிடணும்னு வீவாக போட்டார் அதுக்கப்புறம் தான் சஃபேரில் பில்லாக ரிலீஸ் ஆச்சு இந்த மாதிரி அரசுக்கும் உங்கள் நம்ம திரைப்பட தொழிலுக்கும் ஒரு அணுக்கமான நுணுக்கமான தொடர்பு இருக்கணும் இருந்தால் நிச்சயமாக அந்த காலத்தில் ஏழு படம் வந்து ஏழு படம் ஓடலையா நீங்கள் தானே சொன்னீங்க ஏழு படம் ஓடிச்சின்னு ஏழு படத்துக்கு தியேட்டர் இருந்தது இல்லை எனக்கு தெரிஞ்சு ஒரே நாளில் தீபாவளியில் நாலு படம் பார்த்துருக்கேன் பிரச்சனை எம்ஜிஆர் அண்டிகலன் சிவாஜி ஜெய்சங்கர் முத்துராமை நாலு படம் பார்த்துருக்கேன் ஒரே நாளில் நாலு ஷோ அப்படிலாம் பார்க்குறதுக்கு ஜனங்கள் இருக்காங்க என்ன நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாச்சும் கேவலம் ரூபா கொடுத்து ஒரு இந்த ஸ்நாக்ஸ் வாங்கினா ஒரு ஒரு நேர சோரை பார்த்து அந்த அளவுக்கு வில இரநூத்தம்பது ரூபா முந்நூற்றா அதெல்லாம் நீங்கள் தேட்டருக்காரங்க உட்காந்து இதெல்லாம் குறைங்கப்பா இதெல்லாம் அதிகம் அவங்க செலவாகுது செலவாகுதுன்றாங்க நான் என்ன திரும்ப சொல்கிறேன்னே காசி தேட்டர்லேயும் கமலா தேட்டர்லேயும் நூறுரூபாய்க்கு போடுவதற்கு தயாராக இருக்கும் பொழுது நூற்றம்பது ரூபா அங்கே அவங்க தயாராக இருக்க மாட்டாங்களா சரி வேண்டாம் பெரிய படங்கள் வரும்போது போட்டுங்கப்பா மீதி எத்த ஒரு வருஷத்தில் எத்தனை பெரிய படங்கள் வருது பத்து வருமா அதுக்கு மட்டும் விட்டுங்க மற்றதை பூரா நீங்கள் வந்து இந்த பாதி செல்லக்குட்டி படத்துக்கு கொடுங்கன்னு கேளுங்க தேட்டருக்காரன் மாட்டேன்னு சொல்லுவாங்களா இல்லாட்டி இது விநியோகர் மாட்டேன் வாங்களா இல்லை அரசாங்கம் மாட்டேன்னு சொல்லுவாங்களா அதுவும் ஜிஎஸ்டி இருக்கு இல்லையா நூறுரூவா டிக்கெட்டில் ஜிஎஸ்டி இருக்குது இல்லாமல் இல்லை ரேஷியோ குறைவு அவ்வளோதான் அதனால் நாம் உட்காந்துக்கிட்டு நாங்கள் தயாரிப்போல சங்கம் நாங்கள் ஒரு ரூட்டில் போவோம் த தயாரிப்பாளர் சங்கம் அவங்க ஒரு ரூட்டில் போவாங்க சின்ன தயாரிப்பாளர் சங்கம் அவங்க ஒரு ரூட்டில் போவாங்கன்னா புரோக்கர்கள் தான் வாழ்வார்கள் நான் தான் சொல்கிறேன் இன்னைக்கு ரெட் ஜெயிண்ட்டு ரே மற்ற சன் பிக்சர்ஸ் இல்லைன்னா உடனே ஒரு பத்து நூறு தேட்டர் கிடைக்குமா புரோக்கரை தான் தேடி போகிறீங்க ஏன் அவங்க நேரடியாக தேட்டருக்காரங்கிட்ட கார்கிட்டங்கள பேசுறதுக்கு வசதி இல்லையா அதுக்கு ஒரு அமைப்பை அமைங்க தேட்டர் அதிபர்களிடம் பேசுவதற்கு ஒரு அமைப்பை நீங்களே அமைங்க யார் மாட்டேன்னு சொல்லுவாங்களா இன்னைக்கு அவங்க உட்காந்துட்டு ப்ரெஸ் மீட் பண்ணுறாங்க எங்களுக்கு பத்தாளே இன்னும் ஏற்றி கொடு ஏற்றி கொடுங்க எங்கே போய் ஏற்றி கொடுக்குறது ஒரு பத்திரிகையாளான்னு என்கிற முறையில் இவ்வளோ நாள் இந்த இதில் என்னுடைய அறிவுரைகளை சொன்னேன் ஏன்னா என்ன காரணம்னா சிலர் சில விஷயங்கள் தெரியாமல் இருக்காங்க இந்த பேரரசுக்கும் சரி உதயகுமாருக்கும் சரி இந்த நான் இப்போ ரெண்டு தேட்டரில் நூறுரூவாய்க்கு போடுறது தெரியுமான்னா தெரியாது அதுக்கு தான் பத்திரிகாரம் தேவை ஏன்னா எல்லா இடத்துலையும் மேயம் வந்து யாருன்னா பத்திரிக்காரம் தான் ஆனால் நீங்கள் என்னடனா யூடியூப்காரங்க நல்லா இல்லாத படத்துக்கு கூட நல்லா இருக்குதுன்னு சொன்னான்னு சொல்கிறீங்க அது நல்லது தானே இது எப்போ நான் அந்த நாகூர்த்தும் இருக்கேன் ஒரு படத்தை கிழியும் கிளி தொங்க ஓட்டுருவேன் இன்னும் ஒரு நாலு பேர் போயிருக்காங்க பார்த்தோன்னே அண்ணே வணக்கண்ணே பார்த்துன்னு அப்படிம்பாங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையில் யூடியூபர்கள் இன்னும் எல்லா படத்தையும் பாராட்டி எழுதுகிறாங்கன்னா உற்சாகப்படுத்துங்க ஏன் நல்ல படத்துக்கு இல்லை இல்லை ஒரு இடம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த விமர்சனத்தை வைக்காதீங்க தயவு செஞ்சு பத்திரிகைக்காரங்க எல்லாருக்கும் தெரியும் எப்படி விமர்சனம் எழுதுறது எப்படி விளம்பரம் வாங்குறது எப்படி ப்ராஜெக்ட் பண்ணுறதுன்னு தெரியும் அதனால் நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் சினிமாவில் நல்ல படம் எடுங்க ஓடுற படம் ஓடாத படம் ரெண்டு தானே இன்னைக்கு ஓடிடிங்கிற ஒரு தளம் இருக்குது அந்த ஓடிடி தளத்தில் பேசுங்க ஓடிடி தளம் நாலு தளம் இருக்கு இல்லையா அவங்ககிட்ட பேசுங்க முன்னாலையாச்சும் சென்னைய சென் தமிழ்நாடு ரிலீஸு இல்லைனா சிலோன் ரிலீஸு சிலோன் தான் விற்பனை அவ்வளோ விற்பனை எம்ஜிஆர் படம் சிவாஜி படம் சிலோன் தான் நாள் ஓடும் ஓடிடி தளம் இப்போ திடீர்னு ஸ்ட்ரைக் பண்ணுறான் மாட்டேங்கிறான் அவன் சிவப்புக்குடி காமிச்சனான் ஸோ அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன அவங்க பிரச்சனை சின்ன படங்கள் வாங்குங்க பேசுங்க அதுதானே உங்களுக்கு நன்மையாக போய்க்கும் வியாபார ஸ்தலங்கள் இப்போ சினிமா தேட்டரில் ஒரு வாரம் இப்போ எதுக்கு சினிமா தேட்டரில் வந்து திடீர்னு மூணா நாள் சக்ஸஸ் மீட் வைக்கிறாங்க தெரியுமா ஓடுற படத்துக்கும் சரி ஓடாத படத்துக்கும் சரி மூணு நாள் சக்ஸஸ் மீட் என்ன காரணம்னா ஓடிடி பிரச்சனை இருக்குது ஓடிடியில் அந்த தளத்தில் இந்த சக்ஸஸ் மீட் வச்சால் தான் நிறையா பப்ளிசிட்டி ஆகுதுங்கிறதுனால தான் இதெல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் அதை யோசிங்க யோசித்து முடிவிடுங்க நன்றி வணக்கம்